இப்போ நாமக்கல்ல இந்த நண்பர் வீட்டை நிற்கிறேன். அவைக்கு வீட்டுக்கு முன்னால் உள்ள வாழைத்தோட்டம் எல்லாம் பழுத்திருக்குது. வீட்டை சுற்றி மரங்கள் எல்லாம் நிற்குது. அதோட பூச்சி புழுக்கள் எல்லாம் வாசலில் நிற்பினம். இது போகிற வாசல் அட்டை, மசுக்குட்டி, எறும்புகள் எல்லாம் ஒரு இதாக இருக்கணும். இப்படியே வந்தீங்கள் கொண்டால் இது வெளிப்பக்கம். இது இந்த குளிக்கிற தண்ணிகள், கழிவு நீர்கள் போகுது. இதில் மரங்கள் எல்லாம் வெட்டி இருக்கணும். இதான் இங்கே உள்ளூர் வீடுகள் அமைப்புகளாக இருக்குது. தெருவோரங்கள் மரங்களும் குப்பைகள் அதுகள் எல்லாம் தெருவோரம் இருக்கும். சேர்ந்து வந்து இந்த இடத்துக்கிட்ட தான் நாங்கள் இருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா பேர் தெரியாத ஊர்வனெல்லாம் ஓடி திரியினம். அட்டை. இந்த பக்கம் பார்த்தீங்களென்றால் வெட்டின மரங்கள், வாழை, முருங்கை மரம், பப்பாசி இந்த மரங்கள் எல்லாம் நிற்கிது. சரி, இவ்வளோந்தான் இந்த வீட்டுக்கு. நீ உள்ளுக்கு இதுதான் படுக்கிற இடம். இதுக்கு கொசு வலை போட்டிருக்கு, இந்த உள்ளுக்கு வராமல் இருக்க. அதால் கொஞ்சம் இதாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கொசு உள்ளுக்கு ஏற்கனவே வந்துட்டோம். அதால் ராத்திரி கொஞ்சம் கடி பண்ணது தான், மற்றபடி பிரச்சனை இல்லை.